வணக்கம். தமிழ்நாட்டில் இன்னைக்கு திமுக ஒரு பெரிய சிக்கல் இருக்குது. இந்த சிக்கலில் வெளியே வராமல் இருக்கிறதுக்காக, இந்த சிக்கல் பெரிய அளவிலே வெளியே பேசப்படாமல் இருப்பதற்காக, இது குறித்து யாரும் கவனித்து விடக்கூடாது என்பதற்காக வழக்கம் போலவே அவர்கள் நம்மளை திசை திருப்புற வேலை ஒன்றை தொடர்ச்சியாக செய்கிறார்கள். அது அதிமுகக்குள்ள மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற நன்கு அறியப்பட்ட கட்சிகள் அத்தனைக்குள்ளாகவும் எந்தெந்த கட்சியெல்லாம் தனக்கு எதிராக இருக்கும் என்று திமுக நினைக்கிறதோ அந்த எல்லா கட்சிக்குள்ளேயும் ஒரு சிண்டு முடிஞ்சு விடுகிற வேலை ஒன்றை திமுக இப்பொழுது செய்கிறது. அதை ஒன்று ஒன்றா பார்க்கலாம், எந்தெந்த கட்சியில் என்னென்ன வேலையை செய்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல நேற்றைக்கு வந்து தமிழ்நாடு சட்டத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய ரகுபதி அவர்கள் அவர் வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்துகிறார். அதில் செய்தியாளர்கள் பல கேள்விகளை முன்வைக்கிறார்கள். போதைப் பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக்கினுடைய பிரச்சனை உள்பட பல்வேறு பிரச்சனைகளை கேள்விகளாக வைக்கிறார்கள். அந்த கேள்விக்கெல்லாம் தனக்கே உரிய பாணியிலே முட்டுக் கொடுத்த மரியாதைக்குரிய ஐயா ரகுபதி அவர்கள் திடீரென்று அவர் திருவாய் மலர்ந்த அருளி ஒரு செய்தியை சொன்னார். அவர் என்ன சொன்னார் என்றால், வருகிற ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பிளவு ஒன்று ஏற்படும், வேறு தலைமை ஏற்படும் என்று சொல்லி மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய முன்னாள் அமைச்சர் இன்றைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் குறித்தும், முன்னாள் அமைச்சர் இன்றைய சட்டமன்ற உறுப்பினர் திரு எஸ் பி வேலுமணி அவர்கள் குறித்தும் அவர் ஒரு அவருக்கு பேரையே சொல்லி ஒரு செய்தியை பேசுகிறார். இதே போல செய்தி தினமலரிலும் எழுதப்படுகிறது. தினமலர் பத்திரிகை தொடர்ச்சியாக இதை எழுதுகிறார்கள். நேற்றைக்கும் அவர்கள் அப்படி ஒரு செய்தி போட்டிருக்கிறார்கள். அந்த செய்தி வந்திருக்கிறது. இது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்குள்ள ஏதாவது குழப்பமா என்று தேடி பார்த்தால் எந்த குழப்பமுமே இல்லை. நீங்க நல்லா தெளிவா பார்த்தோம்னா கட்சிக்குள்ள செயல்பட்டு கொண்டிருக்கிறவர்கள் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களினுடைய தலைமையை முற்றாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்றுக்கொண்டு கடைசி தொண்டன் தொடங்கி அமைச்சர்கள், மாவட்ட செயலர், முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள் சகலத்தொருவரும் அவருடைய தலைமையை முழுமையாக ஏற்றுக்கொண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல்களையே சந்தித்து விட்டது. தொடர்ந்து பணியாற்றுகிறது, தேர்தல்களை சந்தித்து விட்டது. எந்த சலசலப்புக்கும் உள்ளே இடமில்லை. அப்படி ஒரு நிலைமை இருக்கும்போது எதற்காக ரகுபதி திடீரென்று இப்படி பேசுகிறார் என்கிற ஒரு பார்வை இருந்தது. எதற்கு ரகுபதி பேசுகிற செய்தியவே தினமலரும் எழுதுது என்கிற பிரச்சனை இருந்தது. அதைவே தினகரனும் எழுதியிருந்தார்கள். இதெல்லாம் போக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மரியாதைக்குரிய அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் ஒரு செய்தியாளர் சந்திப்பு கொடுத்திருக்கிறார். அதிலே அவர் சொல்லியிருக்கிறார், நான் நாற்பத்தைந்து ஆண்டு காலம் அரசியலிலே இருக்கிறேன், தொடர்ச்சியாக சட்டமன்ற தொகுதியிலே வெற்றி பெறுகிற ஒரு சட்டமன்ற உறுப்பினராக அமைச்சராக பணியாற்றி வருவர். அவர் சொல்லுகிறார், நாற்பத்தைந்து ஆண்டு கால என்னுடைய அரசியல் வாழ்க்கையில் நான் நேர் வழியிலே பயணிக்கிறேன், எனக்கு குறுக்கு வழியிலே பயணித்து பழக்கமில்லை. ரகுபதி போன்ற அரசியல் தலைவர்கள் இப்படியெல்லாம் பேசுவது சரியில்லை, அது உங்களுக்கு ஒரு நல்ல அரசியல் தலைவருக்கு உகந்ததல்ல அப்படின்னு அவர் பேசுறார். இது என்னடா இப்படி அதிமுக மேல இப்படி அலிகேஷன் வச்சுட்டு இருக்கிறாங்களே, அதிமுகக்குள்ள அப்படி ஏதாவது பிரச்சனையான ஒரு பிரச்சனையும் காணும். ஆனாலும் இவர்கள் சொல்லுகிறார்கள்னா காரணம் என்னன்னு தேடி பார்த்தா இன்னைக்கு புதுசாக ஒரு செய்தி கிடைக்குது. அது என்னன்னா, இன்னைக்கு சமூக வலைதளங்களிலே பேசப்படுகிற செய்தி, இந்த சவுக்கு சங்கரை கைது பண்ணி அவர் வீட்டுக்குள்ள அவர் அலுவலகத்துக்குள்ள எல்லாம் போய் எல்லாம் உடச்சு கிடச்சி எல்லாம் பார்த்தாங்க இல்லைங்களா, அதுல எடுக்கப்பட்டிருக்கிற அந்த லேப்டாப்புகளில் சவுக்கு சங்கரிடமிருந்து கைப்பற்றப்பட்டிருக்கிற ஆவணங்களிலே உதயநிதி குறித்தான செய்திகளை, உதயநிதி இப்ப இதே சவுக்கு சங்கர் தான் ஒரு ஆடியோ ரிலீஸ் பண்ணிவிட்டார். இந்த இவங்களுடைய நிதியமைச்சராக இருந்த பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் பேசியதை போல் ஒரு வாய்ஸ் ஒன்று வந்தது. முப்பதாயிரம் கோடியை ஸ்டாலின் அவர்களினுடைய மகனும் மருமகனும் கொள்ளையடித்து எங்கே இன்வெஸ்ட் பண்றதுன்னு தெரியாம விழிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த கேஸ்ல அது அந்த ஆடியோ சங்கர் தான் வெளியிட்டாரு. அதுல சங்கர் மேல வழக்கு போடல. சங்கர் மேல வழக்கு போடுங்கன்னு நாங்கள் கேட்குறோம். எங்க இப்படி ஒரு ஒரு பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் ஒரு மரியாதைக்குரிய மாண்புமிகு நிதியமைச்சராக இருந்தவர், அவர் வாய்ஸ் மாதிரி ஒரு வாய்ஸை வெளியிட்டாருன்னு சொல்றீங்க. ஆனால் ஏங்க வழக்கு போடலைன்னா வழக்கு போடலை. ஏன்னா வழக்கு போட்டால் அந்த வாய்ஸ் யாருடையது என்று நீதிமன்றம் விசாரிக்கும். எனவே அவர்கள் வழக்கு போடவில்லை. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அவர்களுடைய நியாயம் தர்மம் அது இருக்கட்டும். இப்ப சிக்கல் என்ன வருது அப்படின்னு சொன்னா, இந்த சவுக்கு சங்கர் இந்த மாதிரியான விஷயங்களை, உதயநிதி சம்பந்தப்பட்ட விஷயங்களை அல்லது முதலமைச்சர் குடும்பம் அவர்கள் செய்து கொண்டிருக்கிற சட்டப்பூர்வமான வேலைகள் அது குறித்த தகவல்களை எங்கே இருந்து பெற்றார் என்று பார்த்தால், இன்றைக்கு ஒரு தகவல் பரவலாக சமூக வலைதளங்களிலே பேசப்படுகிறது. அது என்னவென்றால், இதை கொடுத்ததே, இந்த தகவலை கொடுத்ததே திமுகவினுடைய முக்கிய புள்ளிகள் தான் என்று பேசப்படுகிறது. வழக்கமாகவே திமுக காரர்களை பார்க்கிற போது கொத்தடிமைகள் என்று எல்லாரும் எழுதுவதும் பேசுவதும் வழக்கம். ஏனென்று சொன்னால் அவர்களுக்கு ஒரு ஜனநாயகத்திற்குள்ளேயே அவர்கள் இன்னும் வரவில்லை. அவர்கள் இன்னும் மன்னராட்சி காலத்திலே இருக்கிறார்கள். மகனுக்கு மகன், மகனுக்கு மகன், அவன் ஆட்சியில். ஐயா துரைமுருகன் அவர்கள், அவர் எவ்வளவு வயதிலும் அரசியல் அனுபவத்திலும் மூத்தவர், அவர் சொல்லுகிறார் இன்பநிதியின் தலைமையும் நான் ஏற்க வேண்டும் என்கிறார். அந்த அளவிற்கு அவர்கள் வந்து ஜனநாயக மறுப்பு சிந்தனை கொண்டவர்கள். ஒரு குறைந்தபட்ச முற்போக்கு சிந்தனை கூட அற்ற சக்திகளாகத்தான் திமுக காரர்கள் இருக்கிறாங்க. அதனால அங்க இருக்கிற அமைச்சர்களுக்கே மனசுக்குள் இருக்கிற கோபம் வெளிப்பட்டிருக்கிறது என்பதுதான் தெரியுது. இப்போ நீங்க நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா, செந்தில் பாலாஜி கைது பண்ணப்பட்ட அன்னைக்கு மரியாதைக்குரிய அமைச்சர் நேரு அவர்களிடம் செய்தியாளர்கள் கேட்குறாங்க, சார் என்ன சார் கைது பண்ணிட்டாங்களே. அதை பற்றிலாம் என்கிட்ட கேட்காத, என்கிட்ட அந்த டிபார்ட்மெண்ட்டை பற்றி கேட்டால் கேளு, இல்லைன்னு எனக்கு தெரியாது என்று சொல்லிட்டு போயிட்டாரு. அமை அமைச்சரவையினுடைய சக அமைச்சரை கைது செய்தது குறித்து அவர் கவலைப்படவில்லை. ஏனென்றால் கைது செய்தால் பரவாயில்லை என்றுதான் அவர்கள் காத்து கொண்டிருந்தார்கள் என்பதுதான் வெளிப்படையாக தெரிகிறது. ஐயா துரைமுருகன் அவர்களிடமே செய்தியாளர்கள் கேட்டார்கள், ஏதோ ரெண்டு மூணு செய்திகள்ல கேட்டாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு யாரும் சொல்ல, நான் இப்போ தான் போறேன், நான் முதலமைச்சர் சந்திக்க போறேன், எனக்கு தெரியாது, இப்படி ரொம்ப இதாக பதில் சொல்லுகிறார். அவங்க எல்லாருமே அதிருப்தியில் இருக்கிறாங்கிறது வெளிப்படையாக தெரிகிறது. அதே போல இந்த ஊடகங்களில் வந்து மிக ஆபாசமாக பேசிக்கொண்டே இருப்பார் ஒருவர். அவங்களுடைய கொள்கை பரப்பு துணை செயலாளர் குடியாத்தம் குமணன் சொல்லி அவரை கட்சி விட்டு நீக்கினாங்க. அப்படி நீக்கினப்ப அவர் வெளியே போயிட்டு கொள்ளையடித்தது முப்பதாயிரம் கோடி அல்ல, உண்மையான தொகை அறுபதாயிரம் கோடி என்று சொல்லி ஒரு வீடியோ போட்டார். நாம் எல்லாம் கூட அதிர்ந்து போனோம். என்னையா சொல்ற, நாங்களே முப்பதாயிரம் கோடி நினைச்சிட்டு இருக்கிறோம், நீ அறுபதாயிரம் கோடின்னு சொல்ற. ஆமாம், அறுபதாயிரம் கோடி, அந்த தொகையெல்லாம் துரைமுருகனிடம் இருக்கிறது என்று சொன்னார்.
அவரே அதே பேட்டியிலே வந்து தனக்கு ஐயா நேரு போன்றவர்கள் மற்ற கட்சியிலே இருக்கிற மற்ற மினிஸ்டர்களாக தனக்கு எவ்வளவு துணை புரிந்தார்கள் என்பது குறித்தும் சொன்னார். என்றால் ஒரு விஷயம் நன்றாக தெரிகிறது, திமுகவினுடைய இந்த குடும்ப தலைமையை திமுகவினுடைய சீனியர் லீடர்ஸாலேயே பொறுத்துக் கொள்ள முடியவில்லை. எனவே இந்த சீனியர் லீடர்ஸும் அது கூட சார்ந்து செயல்படுகிறவர்களுமே இவர்கள் பற்றிய ரகசியங்களை, இவர்கள் பற்றிய ஆவணங்களை எல்லாம் இது மாதிரி ஆட்களுக்கு கொடுத்திருப்பார்களோ என்கிற சந்தேகம் வந்தது. இன்றைக்கு அது பரவலாக ஊடகங்களிலும் பேசப்படுகிறது. இப்ப நாம பார்த்தோம்னா இந்த மாதிரி தன் கட்சிக்குள்ளேயே ஒரு பிரச்சனை வந்து பூசல்கள் வந்து கருணாநிதி அளவிற்கு ஸ்டாலினால் கட்சியை கட்டுப்பாட்டுக்குள் வைக்க முடியல, ஸ்டாலினில் பாதியும் கூட உதயநிதியால் வைக்க முடியாது என்பது அவங்களுக்கு வெளிப்படையாக தெரியுது. எனவே இந்த கட்சி சின்ன பின்னமாய் போகும் என்பது அவர்களுக்கு புரிகிறது. ஆட்சி அதிகாரம் இருப்பதால் ஏதோ காப்பாத்திட்டு இருக்கிறோம், இல்லை அப்படின்னா தொலைஞ்சிரும். இந்த மாதிரியான ஒரு குழப்ப சூழ்நிலை வந்திருக்கும் போது இந்த சவுக்கு சங்கரனுடைய இந்த லேப்டாப்ல அவருடைய வீட்டிலிருந்து எடுத்த ஆவணங்கள்ல சில எல்லாம் இப்படி சிக்கி இருக்கிறது என்கிற செய்திகள் வருகிற போது நமக்கு இப்பொழுது ஒரு சந்தேகம் வருகிறது. இதிலே இருந்து திசை திருப்புவதற்காகத்தான் எல்லா கட்சிகளுக்குள்ளும் குழப்பம் இருப்பதை போல இவர்கள் பேசுகிறார்களா, பண்ணி விடுறாங்களான்னு. இப்ப நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா சவுக்கு சங்கர் விஷயத்திலேயே பாரதிய ஜனதா கட்சியில திரு அண்ணாமலை அவர்கள் எதுவுமே பேசல. ஆனா வானதி அவர்கள் பேசுறாங்க, வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர், மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர், அவங்க பேசுறாங்க. செய்தியாளர்கிட்ட கேட்கிறாங்க, எதற்காக இப்படி பொய் வழக்கு போடுகிறாய், பொய் வழக்கு போடுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்கிறார்கள். அங்கே மரியாதைக்குரிய முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அவங்க கேட்கிறாங்க, ஏன் வந்து இப்படி வந்து பொய் வழக்குகளை போடுற அப்படின்னு சொல்லி. என்றால் கட்சிக்குள்ளேயே இரண்டு கருத்து இருப்பதை போல ஒரு சூழல் உருவாக்கப்படுகிறது. உருவாகிறதா இல்லை உருவாக்கப்படுகிறதாங்கிற கேள்வி இருக்கு. கட்சியினுடைய தலைவர் ஒரு விஷயத்தை பேசுகிறார் ஒவ்வொரு கட்சியிலையும், அதிலிருந்து அடுத்த நிலையில் இருக்கிற பொறுப்பாளர் வேற ஒரு விஷயத்தை பேசிட்டு போறார். என்றால் இதுல யாரோ ஒருத்தரை திமுக டைரக்ட் பண்ணுது. அதுதான் இப்ப வெளிப்படையாக தெரியுது. எல்லா இடங்களிலும் ரெண்டாக பிளக்கிறான். ஒரே வாய்ஸ்ல பேசிட்டு இருக்கிற ஒரே கட்சியாக இருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அந்த கட்சியினுடைய ஒரே வாய்ஸ் இருக்கிற காரணத்தால் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவதற்காக மரியாதைக்குரிய அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் மீதும், மரியாதைக்குரிய அண்ணன் எஸ் பி வேலுமணி அவர்கள் மீதும், எங்களுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் மீதும் இந்த இந்த ஒரு பெரிய ஒரு பிம்பத்தை கட்டுறான். இந்த குழப்பம் வந்துருச்சு, தலைமைக்கு பிரச்சனை வரும்னு. நீ தலைகீழ நின்று தண்ணி குடிச்சாலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அது எதுவும் வருவதற்கு வாய்ப்பில்லை. அப்ப திமுக சிக்கி கொண்டு விட்டது என்பதுதான் இப்ப தெரிகிறது. இவர்களுக்கு தேவையான முழுமையான ஆவணங்கள் கிடைத்ததான் தெரியல, ஆனால் தொடர்ச்சியாக தேடுகிறார்கள். ஃபெலிக்ஸினுடைய கைதெல்லாம் அதற்கானதாகத்தான் பார்க்கப்படுகிறது. என்னடா இது லாஜிக்கே இல்லாத கைது. நீங்க நல்லா யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, ஒருவர் கேள்வி கேட்கிறவரையும் கைது செய்யுங்கள் என்று சொல்லி இவ்வளவு அவசர அவசரமாக அவரை போய் பிடிச்சிட்டு வந்து அதே மாதிரி பத்து இருபத்தஞ்சு போலீஸை வச்சு கொண்டு வந்து எல்லாம் பண்ணி அவரை கொண்டு போய் அரசு பண்ணி அவ்வளோ அவங்க மனைவி வந்து கதறுகிறார்கள். மீண்டும் மீண்டும் சொல்றாங்க, என் கணவனுடைய ஸ்டேட்டஸ் என்ன, இருக்காரா இல்லையா, எங்க வச்சிருக்க, எப்ப வந்து சேருவேன், ஏன் எதுவுமே எந்த தகவலுமே கொடுக்க மாட்டேங்கிறீங்க, எஸ்பி ஆபீஸ் போனா எஸ்பி இல்லைங்கிறீங்க, இப்படி எல்லாம் அவங்க பேசுறாங்க. அப்படின்னா இந்த அளவுக்கு நெருக்கடிக்கு காரணம் என்னமோ சம்திங் இவர்கள் எடுக்க போகிறார்களா, இவர்கள் இவர்களுக்கு தேவைப்படுகிறதா என்கிற அந்த கேள்வி மீண்டும் மீண்டும் மக்கள் மத்தியிலே வந்து கொண்டே இருக்கிறது. இது மக்கள் நிறைய பேச தொடங்கிட்டாங்க. அதனால நம்ம இதை ஒரு ஊடகவியலாளராக அதை நம்ம வெளிப்படுத்த வேண்டி இருக்கிறது. நீங்கள் இன்னைக்கு ஃபெலிக்ஸினுடைய கைதும் அதைத்தான் காட்டுகிறது என்பதைத்தான் நான் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு சொல்லுகிறேன். கட்சிகளை பிளப்பது என்பதை மட்டுமல்லாமல் கட்சிகளுக்குள்ளே கருத்து முரண்பாடுகள் இருப்பதை போல ஒரு தோற்றத்தை உருவாக்குவதற்கு ஒரு பக்கத்திலே வேலை செய்கிற திமுக பத்திரிகையாளர்களுக்குள்ளும் இந்த வேலையை செய்து விடுகிறது. அது நிறைய பத்திரிகையாளர்கள் பேசுறாங்க, நிறைய சொல்ல முடியாது, ஒன்று ரெண்டு நாம மதிக்கிற பத்திரிகையாளர்களை கூட ஆ பாருங்க தலைமை மாறிவிடும், தலைமைக்கு பிரச்சனை வந்து விட்டதா. நான் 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 உள்ளேவே இருக்கிறவன், நான் பார்க்கிறவன், இந்த கட்சியில் இருக்கிற யாரை வேண்டுமானாலும் கேட்கலாம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை ஸ்திரமாக நிற்கிறது, உறுதியோடு நிற்கிறது. அந்த கட்சி மீண்டும் ஒரு மூன்றாம் தலைமுறை அரசியலை முன்னெடுத்து நகரத் தொடங்கிவிட்டது. இன்றைக்கு நீங்கள் எடப்பாடியார் மீது ஆயிரம் சேர்களை இவர்கள் வாரி வீசி அவரை கலங்கப்படுத்த முயற்சித்தாலும் அவரை இவர்களால் கலங்கப்படுத்த முடியவில்லை. காரணம் என்னவென்றால் அவருக்கு கிடைத்த நான்கே ஆண்டுகால ஆட்சி, அந்த நான்கு ஆண்டு கால ஆட்சியிலே இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக கொரோனாவால் பாதிக்கப்பட்டு உலகமே ஷட்டவுனில் இருந்த காலம், மீதி இருந்த காலத்திற்குள்ளே அவர் செய்திருக்கிற சாதனைகளை பட்டியலிட்டாலே ஸ்டாலின் எல்லாம் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குறித்து பேசுவதற்கே தகுதியில்லை என்கிற நிலை வந்துவிடும். இரண்டாயிரம் அம்மா மினி கிளினிக்குகளை கொண்டு வந்தார். இரண்டாயிரம் அம்மா மினி கிளினிக்குகள் மருத்துவத்தை இலவசமாக்குவதற்கான முதல் முயற்சியாக அவர் அதை செய்து காட்டினார். ஒரு மினி கிளினிக்கில் ஒரு டாக்டர், ஒரு நர்ஸு, சில ம மருந்துகள் எல்லாமே இருக்கிற மாதிரி கிராமப்புறங்களுக்குள்ள ஒரே ஷாட்டில் ரெண்டாயிரம் மெடிக்கல் அம்மா மினி கிளினிக் கொண்டு வந்தார். அதே போல ஒரே ஆட்சி காலத்தில் இந்தியா விடுதலை அடைந்த பிறகு எந்த மாநிலமும் வாங்கியதில்லை, ஒரே ஆட்சி காலத்தில் பதினோரு மருத்துவக் கல்லூரிகளுக்கான அனுமதியை பெற்றார். இந்த இப்போ பல பேர் நினச்சிக்கிறாங்க அது என்ன அப்ரூவல் வாங்குறது பெரிய கஷ்டமான, அப்ரூவல் வாங்குறது மிகப்பெரிய கஷ்டம் மெடிக்கல் காலேஜுக்கு. ஏன் அப்படின்னு சொன்னால் ஒரு மெடிக்கல் காலேஜுக்கான முழுமையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஒரு மாநில அரசு உருவாக்கினால்தான் கிடைக்கும். அப்போ கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் பதினோரு மெடிக்கல் காலேஜ் ஒரு ஆட்சி காலத்துக்குள்ளே வருகிறது என்றால் அது எவ்வளவு பெரிய சாதனைங்கிறதை நம்ம யோசிச்சு பார்க்கணும். அதே மாதிரி தான் ஐந்து சட்டக்கல்லூரிகளை, அதே மாதிரி நூற்றுக்கணக்கான அரசு கலைக்கல்லூரிகள், இதெல்லாம் அவருடைய காலத்தில் உருவாக்கப்பட்டது. குடிமராமத்து பணிகள், இருக்கிற ஏரி குளங்கள் எல்லாம் தூர்வாரப்பட்டு அவையெல்லாம் நிலத்தடி நீர்மட்டம் அதிகரிக்கப்படுவதற்கான வேலைகள் செய்யப்பட்டது, நீர் தேக்கப்பட்டது, நீர் மேலாண்மைக்காக மத்திய அரசினுடைய விருதை பெற்றார். இப்படி அடுக்கிட்டே போலாம். அவர் ஏராளமான சாதனைகளை அவருடைய ஆட்சி காலத்தில் செய்து காட்டினார். ஏழு புள்ளி ஐந்து விழுக்காடு. நேற்றைக்கு கூட நான் என்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் புரட்சி தமிழர் பிறந்த நாளுக்கு நமது அம்மா பத்திரிகையினுடைய வாழ்த்து மடல் என்று சொல்லி ஒரு மடலை போட்டேன். அதில் கீழே வந்து வக்கரப்புத்தியோடு ஏதோ எழுதுவான்னு வைங்களேன், அது என்னுடைய பேஜில் எழுதுவோம், அதெல்லாம் எடுத்து வைக்க சொல்லியிருக்கோம். அந்த எவன்லாம் கமெண்ட் எழுதுறானோ எல்லாம் எடுத்து வச்சு அந்த எழுதுகிற கமெண்ட்டுக்கு எல்லாமே வந்து அதையெல்லாம் போட்டு இவங்களோட தரம் என்னங்கிறத நம்ம காட்டணும், மீண்டும் அதை கொண்டு வந்து போடணும். அதுக்கு எவ்வளவு தரங்கட்டவே எழுதுறான்னு வைங்களேன், அதில் எனக்கு சிலதெல்லாம் எடுத்து அனுப்புனாங்க. அதில் ஒருவர் வந்து புரட்சி தமிழர் என்று சொல்லுகிறீர்கள், என்ன புரட்சி செய்து விட்டார் என்று கேட்டார். நான் அவருக்கு சொல்லுகிறேன், என்ன தெரியுமா புரட்சி செய்தார்? நீட் தேர்வு வந்தது, நீட் தேர்வை கொண்டு வந்தது திமுகவும் காங்கிரசும். அந்த நீட் தேர்வு தமிழ்நாட்டிற்குள் வரவிடாமல் வரவிடாமல் தடுத்து வைத்திருந்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அடுத்து அந்த நீட் தேர்வு அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் ஆட்சி காலத்திலே உள்ளே வருகிறது. எப்படி வருகிறது தெரியுமா? இங்கே இருக்கிற கல்வி அமைச்சர் போய் கையெழுத்து போட்டோம், இந்த அரசு ஏற்றுக்கொண்டோ அந்த நீட் தேர்வு இங்கே வரவில்லை. மாறாக உச்சநீதிமன்றத்தினுடைய உத்தரவின் பேரில் வருகிறது. உச்சநீதிமன்றம் சொல்லுகிறது, தனியாக தமிழ்நாடு என்கிற ஒரு மாநிலத்துக்கு மட்டும் நாங்கள் விலக்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்லி இது உள்ள வந்தாச்சு. இந்த தேர்வை நீதிமன்றம் உத்தரவிட்ட பிறகு தடுக்க முடியாது. அப்ப இது என்ன செய்கிறது, இதில் யார் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை தேடி தமிழ்நாட்டிலே ஏழை குழந்தைகள், பிற்படுத்தப்பட்ட சமூகங்களிலே இருந்து வருகிற பிள்ளைகள் படிக்கிற இந்த அரசு பள்ளிக்கூடத்திலே தான் அவர்கள் படிக்கிறார்கள். அந்த அரசு பள்ளிக்கூட பிள்ளைகள் தான் இந்த மாதிரியான போட்டித் தேர்வுகளிலே அதிகமாக பாதிக்கப்படுவார்கள். அவர்களுக்கு ஒரு நிவாரணத்தை கொடுப்போம் என்று சொல்லி ஏழு புள்ளி ஐந்து விழுக்காடு உள் இடஒதுக்கீட்டை கொண்டு வந்தார். அரசு பள்ளி மாணவர்களுக்கு நீட் தேர்வில் ஏழு புள்ளி ஐந்து விழுக்காடு உள் இடஒதுக்கீடு கொண்டு வந்தார். கொண்டு வந்ததும் அந்த சட்டத்திற்கு ஆளுநர் கையெழுத்து போடவில்லை. அது தூக்கி வச்சுட்டார் ஆளுநர். இப்ப திமுக காரங்க சொல்றாங்க பாத்தீங்களா, ஆ சட்டத்தை கையெழுத்து போடல ஆளுநர் ஆளுநர் குதிக்கிறான். புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அப்படி எந்த குதிக்கும் குதிக்கல, கருப்பு கொடி தூக்கிட்டு ஓடல, அதிமுக காரங்களெல்லாம் தட்டி விட்டு ரோட்டை போய் பிளாக் பண்ணுங்கன்னு அதெல்லாம் ஒன்றும் சொல்லல. அரசியலமைப்பு சட்டம் முதலமைச்சருக்கு கொடுத்திருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தினார். ஆளுநர் கையெழுத்து இல்லாமையே அந்த சட்டத்தை அமுல்படுத்தினார். ஏழு புள்ளி ஐந்து விழுக்காடு உள்ளிட ஒதுக்கீடு என்று அந்த ஆண்டே ஐநூறு பிள்ளைகள் அரசு பள்ளிக்கூடத்திலே படித்த பிள்ளைகள் அரசு மருத்துவக் கல்லூரிக்குள்ளே போனார்கள். இதில் என்ன செய்தினா, நீட் தேர்வு வருவதற்கு முன்பு கூட அரசு பள்ளிக்கூடத்திலே படித்த இத்தனை குழந்தைகள் அரசு மருத்துவக் கல்லூரிக்குள்ளே நுழைந்தது இல்லை, சரித்திரத்திலே இல்லை. பத்து பேர் பதினைந்து பேர் போவான். இப்பொழுது ஐநூறு பேர் இந்த ஆண்டெல்லாம் கிட்டத்தட்ட எழுநூத்தி ஐம்பது எட்நூறு பேர் பக்கம் மருத்துவக் கல்லூரி, அரசு மருத்துவக் கல்லூரியிலே இடம் கிடைத்து பணம் கட்டாமல் மருத்துவர்களாக ஏழை எளிய குடும்பங்களிலிருந்து வருகிறார்கள். அவர் செய்த புரட்சியை நான் உங்களுக்கு சொல்லட்டுமா? என்னிடம் பயின்ற ஒரு மாணவி, அவங்க அரசு பள்ளிக்கூட மாணவி, அவங்களுக்கு இலவச பயிற்சி நம்ம கொடுத்தோம் நீட்டுக்கு. அந்த நீட் தேர்வை அவங்க கிளியர் பண்ணாங்க. கிளியர் பண்ணி ஏழு புள்ளி ஐந்து விழுக்காடு உள்ளிட ஒதுக்கீட்டில் கோவை அரசு மருத்துவ கல் மருத்துவக் கல்லூரி இருக்கிறது இல்லையா, இந்த கல்லூரியில் அவங்களுக்கு சீட் கிடச்சி முதலமைச்சர் கையாலேயே போய் ஆணை வாங்கினாங்க. ஐயா எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது ஆணை வாங்கினாங்க. அந்த பெண்ணிடம் விஷயம் அதில் என்ன செய்தி அப்படின்னா, அந்த குழந்தையினுடைய தகப்பன் கோயம்புத்தூரிலே இருக்கிற மிக முக்கியமான மருத்துவமனை ஒன்றில் வாட்ச்மேன். மருத்துவர்கள் உள்ளே வந்தால் அந்த மருத்துவர்களுக்கு வணக்கம் வைக்க வேண்டிய இடத்திலே தகப்பன் நிற்கிறார். மருத்துவராகவே மகள் உள்ளே நுழைகிறாள். இந்த புரட்சியை செய்து காட்டியதால் தான் அவர் புரட்சி தமிழர். சும்மா போகிற போக்கிலே தளபதி என்று நாங்கள் கதை விட்டு விட்டு கொண்டு போவது போகவில்லை. அறுபத்தி ஒன்பது விழுக்காடு தமிழ்நாடு முழு அந்த இடஒதுக்கீட்டை கொண்டு வந்தது. இன்றைக்கு வரைக்கும் நான் சொல்லுகிறேன், இந்தியாவில் எங்குமே இல்லாமல் தமிழ்நாட்டிலே மட்டும்தான் இவ்வளவு பெரிய இடஒதுக்கீடு இருக்கிறது. அதனாலே தான் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கிலே பிள்ளைகள் படித்து பட்டம் பெற்று உலகம் முழுவதும் போனார்கள். அதை கொண்டு வந்த பிறகுதான் அவர் புரட்சி தலைவி. அதுபோல புரட்சி தமிழர் என்று சொல்வதற்கும் இன்றைக்கு காரணங்கள் இருக்கிறது, காரணம் இல்லாமல் சொல்லவில்லை. எனவே நம்ம இதை பேசிட்டே போயிட்டு இருக்க வேண்டியதில்லை. ஆனால் எடப்பாடியார் அவர்களினுடைய ஆளுமை பலமுறை நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. எடப்பாடியார் அவர்கள் மீது இவர்கள் தூக்கி வீசுகிற சேறுகள் இருக்கிறதே, அவை எதுவும் அவரை போய் சேராது. யாரும் எந்த கவலையும் பட வேண்டியதில்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஸ்திரமாக நிற்கிறது. எல்லா கட்சிகளுக்குள்ளும் ஊடகவியலாளர்களுக்குள்ளும் சிண்டு முடிகிற வேலையை திமுக செய்கிறது என்று சொன்னால் திமுக எங்கோ சிக்கிக் கொண்டிருக்கிறது என்பது பொருள். அநேகமாக திமுக சவுக்கு சங்கரிலே சிக்கியிருக்கிறது என்பதுதான் எல்லாரும் இன்றைக்கு நினைக்கிற செய்தி. எனவே ஆச்சரியப்படுகிற அளவிலே வேறு நிறைய ஆவணங்கள் வெளிவந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. நாம் அதையும் பார்ப்பதற்கு தயாராக வேண்டும். திமுகவினுடைய சதி திட்டங்களை முறியடிக்க வேண்டும். வணக்கம்.